சங்கம் வைத்து தமிழை ஆராய்ந்த நாடு பாண்டிய நாடு. பாண்டிய நாட்டினுடைய தலைமை இடங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, முற்கால பாண்டிய நாட்டில் பிற்கால பாண்டிய பேரரசு, முற்கால பாண்டிய பேரரசு. முதல் சங்கம் இருந்தது தென்மதுரை. அந்த சங்கத்தினுடைய தலைமை புலவனாக இருந்தவர் அகத்திய மாமுனிவர். கிட்டத்தட்ட 4440 ஆண்டு காலம் அந்த முதல் சங்கம் தென்மதுரையில இயங்குச்சு. அதுக்கு அடுத்து இரண்டாவது தமிழ் சங்கம் இயங்கியது எங்க? கடல் கொண்ட கபாடபுரம். பாண்டியர்களுடைய இரண்டாவது தலைநகரம் கடல் கொண்ட கபாடபுரம். 3700 ஆண்டு காலம் அந்த தமிழ் சங்கம் இயங்குச்சு. அந்த சங்கத்தினுடைய தலைமை புலவனாக அகத்தியருடைய மாணவர்களில் தலை சிறந்த மாணவனாகப்பட்ட தொல்காப்பியன் இரண்டாவது சங்கத்தினுடைய தலைமை புலவனாக இருந்து தொடங்கி வைத்தார். மூன்றாவது தமிழ் சங்கம் தான் இன்னைக்கு இருக்கிற மதுரையில 1850 ஆண்டு காலம் மூன்றாவது தமிழ் சங்கம் இயங்குச்சு. நான்காவது தமிழ் சங்கம் இன்னைக்கு வரைக்கும் மதுரையில் இருக்கு. 1901ஆம் ஆண்டு பாண்டித்துரை தேவர் அவர்களால் உருவாக்கப்பட்டு ராமநாதபுரம் நமது சேதுபதி மன்னர்களுடைய அரவணைப்புல மதுரையில நாலாவது தமிழ் சங்கம் இன்னைக்கு வரைக்கும் இயங்கிக்கிட்டு இருக்கு. நூல்கள் வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க.